Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோக்கு ஒன் கே லைக் வந்தால் கண்டிப்பாக நான் நாளைக்கு ரெண்டு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் மறக்காமல் எல்லாரும் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. கீழே இருக்கிற ஹை பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்காவை தான் காட்டுறாங்க. அவளை விட்டுட்டு எல்லாருமே அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. ஸோ இவ வந்து நடு ரோட்ல அப்படி தனியா வந்து நின்றுட்டு இருக்கா. அவளோட கையில ஃபோன் இருக்கு. அவ கால் பண்ணி சாகர்கிட்ட வந்து பேசலாம். பட் இருந்தாலும் அவ வந்து அப்படி பண்ண மாட்றா. சாகர், என் மேல உனக்கு உண்மையான அன்பு அக்கறையே இருந்தா கண்டிப்பா என்னை தேடி நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அந்த இடத்த விட்டு போயிடுறா. இங்க வந்து நைட்டும் ஆயிடுது. சாகர் வந்து அவளோட ஃப்ரெண்டுக்காரி கூட வீட்டுல வந்து இறங்குறான். டக்குன்னு வந்து பாட்டி வந்து, அம்மா உன் கூட கங்கா வந்தாலே எங்க கங்கா அப்படின்னு கேட்டோன்னா அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன பாட்டி சொல்றீங்க, கங்காவா, அவளும் என் கூட வரலையே அப்படின்னு கேட்க உடனே சாரதாவும் சொல்றாங்க, என்னப்பா சொல்ற, அவ உன் கூட ஜீப்ல வரதா தானே சொன்னா, அதனால தான் நாங்க வந்துட்டோம், நீ என்னன்னா இப்படி சொல்றியே அப்படிங்கிற மாதிரி கேட்க சாகருக்கு தலையும் புரியல காலும் புரியல, ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ நைட் நேரத்துல அவளை அந்த காட்டுல தனியா விட்டுட்டு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறான். உடனே வந்து அவனும் அவனோட ஃப்ரெண்டுக்காரனை கூட்டிக்கிட்டு வேகமா ஜீப்ல புறப்படுறான். இங்க அப்படியே நம்ம கங்காவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு ரொம்ப நேரமா சாகருக்காக வெயிட் பண்றா. கண்டிப்பா நாங்க இல்ல அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா சாகர் சும்மா இருக்க மாட்டான், என்னை தேடி கண்டிப்பா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா ரொம்ப நம்பிக்கையோட. ஆனா நேரம் ஆக ஆக அவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. பக்கத்திலேயே காடுங்கிறதுனால மிருகங்களோட சத்தம்லாம் கேட்க ஆரம்பிக்குது. உடனே பயந்துட்டு சரி நடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கா. அந்த காட்டுல ரெண்டு ரவுடி பசங்க சரக்கு அடிச்சுட்டு அப்படி போதையில நடந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம கங்காவும் செம்ம அழகா இருப்பாளா, அவளை பார்த்துட்டு சும்மா இருப்பானுங்களா? ரொம்ப தப்பு தப்பா அவளை வந்து பேசிட்டு இருக்கானுங்க. இவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. எதுவுமே சொல்லாம அப்படி பயந்துட்டு நிக்கிறா. டக்குன்னு இவன் மேல கை வைக்க வரானுங்க. உடனே வந்து பக்கத்துல ஒரு கம்பு இருக்கும், அதை தூக்கி அவனுங்க மேல போட்டுட்டு இவன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறா.
ஆனா அந்த ரவுடி பசங்க அவள சும்மா விட மாட்றானுங்க. வேகமா அவளோட பின்னாடியே ஓடிட்டு இருக்கானுங்க. அப்போ வந்து கங்காக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்க வந்து ஒரு வீடு இருக்கு. வேகமா அந்த வீடு உள்ளாக்க போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறா. உடனே சாகருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அது காடுங்கிறதுனால அங்க வந்து லைனே கிடைக்க மாட்டுது. அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ரொம்பவே பதட்டமா இருக்கா. இங்க வந்து சாகரும் அவன் ஃப்ரெண்டுக்காரனும் வேகமா ஜீப்ல வந்து போயிட்டு இருக்கானுங்க. அந்த அந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து கங்கா மேல ஒன் சைடா லவ் பண்ணிட்டு தானே இருப்பான். ஸோ அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சீக்கிரம் போடா, கங்காவை காப்பாத்தணும் அப்படிங்கிறான். டேய் நானும் ஓட்டிட்டு தானேடா இருக்கேன், எனக்கும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு கங்காவை நினைச்சா, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே வரானுங்க. அதுக்கப்புறம் இங்க கங்காவை காட்டுறானுங்க. கங்காவை வந்து அவனுங்க கண்டுபிடிச்சிடுறானுங்க. உடனே வந்து கதவை வேகமா உடைச்சிக்கிட்டு உள்ளாக்க வந்துடுறானுங்க.
நம்மளோட கங்கா வந்து அப்படியே செவரோடமா ஒட்டிக்கிட்டு அப்படியே பயந்துட்டு நின்னுட்டு இருக்கா. உடனே எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விடுறா. ஆனா அவனுங்க எதை பத்தியுமே கவலைப்படாம அவளை நெருங்கி அவகிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறானுங்க. அப்ப கரெக்டா ஏதோ ஒரு வண்டி வர சவுண்டு கேக்குது. உடனே ஐயோ யாரோ வந்துட்டாங்கடா வாடா ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடிடுறானுங்க. கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா சாகர் தான் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போறா.
இங்க வந்து சாகரும் அவனோட ஃப்ரெண்டுக்காரனும் ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வந்துடுறானுங்க. உடனே வந்து சாகர் சொல்றான், மச்சான் நீ போய் ஃபர்ஸ்ட் கங்காவை போய் பாரு அப்படிங்கிறான். எதுக்கு இப்படி பண்றான் அப்படின்னா, ஏன்னா அவன் வந்து ஒன் சைடா கங்காவை லவ் பண்றது இவனுக்கு தெரியும். கங்காவையும் அவனையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் இவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான். உடனே வந்து கங்கா வந்து அந்த நிழல்ல பாக்குறா. சாகர் வந்துட்டியா, எனக்கு தெரியும் நீ என்னை தேடி வருவன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்கா அவனை பார்த்துட்டு நிக்கிறா. டக்குன்னு அந்த நிழல்ல இருந்து ஒரு உருவம் வருது. அது வேற யாரும் இல்ல, அது ஃப்ரெண்டுக்காரன் தான். உடனே வந்து சொல்றான், நான் ஒன்னும் சாகர் இல்ல, உன்னை காப்பாத்த நான் தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை கேட்ட கங்காக்கு வந்து அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. என்ன சொல்ற, சாகர் வரலையா? நீங்களா? நீங்க எப்படி இங்க வந்தீங்க? எனக்கு தெரியும் கண்டிப்பா சாகரும் உங்க கூட வந்திருப்பான்ல, ஆமா எங்க போனா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்டுட்டே இருக்கா. இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பொய் சொல்லலாமா உண்மை சொல்லலாமான்னு யோசிச்சிட்டே இருக்கான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து சாகர் பார்த்துட்டு இருக்கான். உடனே அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்றான். இந்த பாருடா, நான் வந்திருக்கேங்கிற உண்மையை நீ சொல்லவே கூடாது, நீ மட்டும் தான் வந்திருக்கங்கிற மாதிரியே காட்டிக்கோ, எக்காரணத்து கொண்டும் நான் வந்திருக்கேங்கிற உண்மையை சொல்லிடாத, இதுதான் நல்ல சான்ஸ், யூஸ் பண்ணிக்கோ, கங்காவை இம்ப்ரெஸ் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். அப்புறம் கங்காட்ட வந்து பொய் சொல்றான். ஆமா நான் மட்டும் தான் வந்தேன், சாகர்லாம் வரல, நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். அப்பவே அந்த நொடியே நம்ம கங்காவோட மனசு சுக்குநூறா உடைஞ்சு போயிடுது. சாகர் வந்து இந்த அளவுக்கு மோசமாயிட்டானா, என்னை பத்தி அவனுக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறா.
அதோட சாகர் வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நின்னுட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு கங்காவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் வராங்க. ஏய் கங்கா வந்துட்டா, அப்பாடா ஒரு வழியா என் ஃப்ரெண்டு வந்து கூட்டிட்டு வந்துட்டானா, சூப்பர்டா மச்சான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை பாராட்டிட்டு இருக்கா. அதோட அங்க சாரதா பாட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் இப்பதான் நிம்மதியா இருக்கு. என்னம்மா நீ இப்படி காணா போயிட்டியே, உன்னை நினைச்சு நாங்க எவ்வளவு பயந்து தெரியுமா, சரி சரி போ ஃப்ரெஷ்ஷா போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி வச்சிடுறாங்க. அதோட அவ ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அதை ஏத்துக்கவே முடியல. சாகர் எப்படி நம்மளை தேடி வராம போனா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. அப்படியே அழுதுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா பாட்டி வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு கால் அமுக்கு அப்படின்னு சொல்ல அவங்களும் காலை அமுக்கி விட்டுட்டு இருக்கா. அப்பதான் திட்டுறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, நான் உன்னை நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டு தெரியுமா, நீ வந்து ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, அப்படி இருக்கும்போது ஒரு காட்டு பகுதியில மாட்டிக்கிட்டு அங்க எவ்வளவு ஆபத்துலாம் உனக்கு இருக்குன்னு தெரியுமா, நல்ல வேளை சாகரோட ஃப்ரெண்டு வந்து கரெக்டான நேரத்துல வந்ததுனால நீ தப்பிச்ச அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இனிமே நீ கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கங்கா ஒரு விஷயத்த சொல்றா, இந்த மாதிரி நான் ஆசிரமத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு அவங்களுக்குமே பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு. அதோட வந்து அடுத்த நாள் ஆகுது.
அ சாரதா வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. உடனே வந்து கங்காவ வந்து எங்க அப்படின்னு சொல்லிட்டு சாகர் கேட்குறான். அ அவளாப்பா, அவ வந்து இந்த மாதிரி ஆசிரமத்துக்கு போயிட்டாப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே வந்து அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க? அவ எப்படி ஆசிரமத்துக்கு போலாம்? நீங்களாம் எப்படி அனுப்பி வச்சீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவ சொல்லலையே அப்படின்னு கேட்டா, அந்த பாரு அவளோட விருப்பப்படி தான் அவ போயிருக்கா. நீ வந்து இதுல தலையிடாத அப்படிங்கிற மாதிரி அவன ஆஃப் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் இவனுக்கு வந்து அதை ஏத்துக்கவே முடியல.
அத விட இங்க கங்காவை தான் காட்டுறாங்க. அவ ஆசிரமத்துக்கு வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கா. அப்ப அங்க வந்து ஒரு அ வில்லி பொம்பளை இருப்பாள்ல, அவ வந்து இந்த மாதிரி நொண்ணு நொய் நொய்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கா. என்ன கங்கா அதிசயமா இருக்கு, இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப நீ ஆசிரமத்துக்கு வந்திருக்கியே, நான் எவ்வளவு கூப்பிட்டாலும் வரமாட்டேன்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேச உடனே இவ முறைச்சிக்கிட்டே இருக்கா. ஏன் இப்ப நான் இங்க வந்தது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, இல்லம்மா எனக்கு பிரச்சனைலாம் இல்ல, நீ வரமாட்ட அந்த குடும்பம் தான் எல்லாம்னு சொல்லுவியே அதான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். நீங்க போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அனுப்பி வச்சிடுறா. அதுக்கப்புறம் வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கா சாகரை நினைச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கிளி பொம்மையில வந்து இந்த மாதிரி ராதாகிருஷ்ணாவோட கதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அதை வந்து இவ ரொம்பவே ஆர்வமா கேட்டுட்டு இருக்கா. அஹ் ராதாகிருஷ்ணாக்கு நடுவுல நிறைய சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்ததும் இல்ல, எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதும் இல்ல. க ராதாக்கு ஒரு கஷ்டம்னா அந்த இடத்துக்கு எப்படியும் வந்து கிருஷ்ணா வந்துருவாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பா. கங்காவும் இதெல்லாம் ரொம்பவே ஆர்வமா கேட்டுட்டு இருப்பா. அவளுக்கு வந்து அவளும் சாகரும் சின்ன வயசுல இருந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்துட்டே இருக்கும். அப்ப கரெக்டா ஆசிரமத்துக்கு நம்மளோட சாகரும் கங்காவை தேடி வந்துடுவான். உடனே வந்து கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். அவனை பார்த்த உடனே அவளுக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீரே வந்துரும். அந்த கிருஷ்ணாவே சாகர் உருவத்துல இறங்கி வந்த மாதிரி அவளுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அப்படியே அவனையே பார்த்துட்டு இருப்பா. உடனே வந்து சாகர் சொல்லுவான், என்னை மன்னிச்சிருக்காங்க, எனக்கு தெரியும், என்ன என் மேல கோச்சுக்கிட்டு தானே நீங்க வந்த, அதை நான் மன்னிச்சிரு, இனிமே நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட மன்னிப்பு கேட்டு அவளை வந்து வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறான்.
அத வந்து சாரதா பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியமா வந்து ரொம்ப கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் அவ அவளோட கைய புடிச்சிட்டு, என் கங்கா வீட்டுக்கு வந்துட்டா, என்னை விட்டுட்டு அவ போயிடுவாளா இல்ல நான் தான் விட்டுருவேனா, நான் எங்க இருக்கேனோ அங்கதான் கங்காவும் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்கா அவளோட கைய புடிச்சுக்கிட்டு. ஆஹ் உடனே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு நீ இப்படி பண்ண அப்படின்னு கேட்டா, அம்மா நான் எங்க இருக்கனோ அங்கதாம்மா கங்கா இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில சொல்லிடுறான். டக்குன்னு வந்து கங்கா என்ன பண்றா, அவனோட கையை வந்து டக்குன்னு ஆஹ் விலகி விட்டுட்டு நான் உள்ளாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க போயிடுறாளா. அதுக்கப்புறம் வந்து அஹ் இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு செம்மையா கோவம் வருது. ஆனா வெளில காட்டிக்க முடியல. அதோட சாகர் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரி கூட சிரிச்சு பேசிட்டு இருக்கான். உடனே பாட்டியும் அவளும் திரும்பி பாக்குறாங்க அவங்க ரெண்டு பேரையும். அப்பதான் பாட்டி சொல்லுது, நீ ஒண்ணும் கவலைப்படாத, கங்கா வந்து இங்க இருந்தாலும் அவளால சாகரை வந்து எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு சாகரும் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணும் காதலிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளானை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் புடவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு வந்து நானும் பாக்குறேன், இதெல்லாம் நல்லா இருக்கே சாரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இங்க வந்து சாரதா வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கா. அப்ப கங்கா வந்துட்டு நீங்க சொன்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து நம்மளோட அந்த ஃப்ரெண்டுக்காரி அழகா வந்து அ சுடிதாரை போட்டுட்டு வந்து நிக்கிறா. அதை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. அவங்க வாயடிச்சு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. கங்காக்கு பயங்கர ஷாக்கு. இவ எப்ப பார்த்தாலும் மாடல் ட்ரெஸ் போட்டு தானே சுத்திட்டு இருப்பா, இப்ப என்ன இவ்வளோ ட்ரெடிஷ்னலா வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்கா. அப்பதான் அந்த பொண்ணு சொல்றா, இந்த மாதிரி இன்னைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் இப்படி வந்தேன் ஆஹ் ஏன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியாம்மா, உனக்கு எல்லாமே வந்து கங்கா சொல்லி கொடுப்பா, கங்கா இவளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க.
அதோட அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு வந்து தலையில துணிலாம் போட்டுட்டு அப்படியே ரொம்ப குடும்ப பெண்ணு மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு பெருசா எதுவுமே தெரியல. கங்காட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு கேட்டு பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சாம்பிராணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது அப்பதான் கங்காக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவளுக்கு வந்து சின்ன வயசுல இதே மாதிரி சாம்பிராணி போட்டுட்டு இருப்பா. அப்ப அந்த புகை வந்து இவளுக்கு ஒத்துக்காது, மூச்சு திணறல் வரும். அப்ப கரெக்டா சாகர் வந்துட்டு இவளுக்கு தேன்லாம் வாயில வந்து கொடுத்துருப்பான், ஊட்டி விட்டுருப்பான். எதுக்கு இப்படி பண்றேன்னு அவளை ரொம்ப கேரிங்கா பார்த்து இருந்திருப்பான். அப்ப இவளுக்கு ஞாபகம் வரும், சாகர் மறுபடியும் இப்ப வளர்ந்துட்டான், இப்பயும் நம்ம கிட்ட அதே மாதிரி கேரிங்கா இருக்கானா அப்படின்னு பாக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவா, புகை எனக்கு ஒத்துக்காதுங்கிற விஷயத்த ஃப்ரெண்டுக்காரிட்ட சொல்லவே மாட்டா. இப்படிதான் சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு புகை போட சொல்லுவா. அவளும் வந்து எங்க பார்த்தாலும் வீடு முழுக்க சா அந்த புகையை வந்து போட்டுட்டு இருப்பாளா. அப்ப வந்து ஆஹ் இவ வந்து பின்னாடியே போயிட்டு இருப்பா. அந்த புகை இவளுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அப்படி இருமல்ல தும்மிக்கிட்டே இருப்பா. அங்க சாகரையும் அப்படியே பார்த்துட்டே இருப்பா. சாகர் அவனோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பான். இவளை கவனிக்கவே மாட்டான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவளுக்கு ரொம்ப மூச்சு திணறல் மாதிரி வந்து அப்படியே தும்மிட்டே இருப்பா. உடனே இதை கவனிச்ச சாகருக்கு பயங்கரமா ஷாக் ஆகும். உடனே ஓடி போய் கங்கா கிட்ட ஓடி போயிட்டு ஆஹ் உடனே வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரியை பிடிச்சி திட்டுவான். உனக்கு அறிவு இல்லையா, இந்த புகை வந்து கங்காக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது, இது
அறிவு இல்லாம பண்ணிட்டு இருக்க, அப்புறம் இதை தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரன்ட்ட கொடுத்துட்டு உடனே கங்கா கையை பிடிச்சிட்டு கிச்சனுக்கு அழைச்சிட்டு போறான். ஏன் கங்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கேரிங்கா வந்து பாத்துக்கிறான். அவளோட வாயில வந்து தேனெல்லாம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இங்க வந்து இந்த அளவுக்கு கோவமா வந்து சாகர் பேசினது ஃப்ரெண்டுக்காரிக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். உடனே வந்து சாரதா வந்து கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அங்க பார்த்தா நம்ம கங்கா கூட வந்து சாகர் ரொம்ப க்ளோஸா வந்து அவளோட வாயில வந்து தேன்லாம் ஊட்டி விட்டுட்டு இருப்பான். இதை பாக்குற அவங்களுக்கு அப்படியே வயிறு பத்திக்கிட்டு தான் எரியுது. அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.